ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக இந்த உலகத்தில் வந்து உலக மக்களுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக சிலுவையிலே அவர் பலியானார். சிலுவையிலே அவர் பட்டதான பாடுகள் நிறைந்த நேரத்திலும் கூட ஏழு வார்த்தைகளை பொன் வார்த்தைகளாக பேசினார். அந்த பொன் வார்த்தைகளிலே ஐந்தாவது வார்த்தையாக யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வாக்கியம் இப்படியாக சொல்லுகிறது. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செவ்வனே நிறைவேற்றி முடித்தார். முறை நிறைவேற்றி முடித்ததற்கு பின்பதாக வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஏனென்று சொன்னால் பார்க்கும்போது கூட ஆண்டவராகிய தேவன் கொடுத்த எல்லா பொறுப்புகளையும் நிறைவேற்றி முடித்ததற்கு பின்பதாகத்தான் தன்னுடைய சரீரத்தை அவர் பார்க்கிறார். சரீரத்துக்கு தண்ணீர் தாகம் எடுக்கின்றது. அப்படின்னு சொன்னால் தன்னுடைய தாகத்தை கூட அவர் தியாகம் செய்து பிதாவின் சித்தத்தை அழகாக நிறைவேற்றுகின்றார். காரணம், பிதா ஒரு பெரிய பொறுப்பை இயேசு கிறிஸ்துவானவருக்கு கொடுத்திருந்தார். அந்த பொறுப்பு நிறைவேற்றும் அளவும் அவர் தன்னுடைய சரீரத்தின் எல்லா விதமான வலிகளையும் வேதனைகளையும் வாதைகளையும் சரீரத்தின் தேவைகளையும் தியாகம் செய்து அங்கே ஹாலில பொறுப்பை நிறைவேற்றுகின்றார். வேதவாக்கியமானது நிறைவேறும்படி இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்துக்கூடாகவே இவையெல்லாம் நிறைவேறுகின்றது. சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வாக்கியத்தில் இப்படியாக சொல்லுகிறது. என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க தந்தார்கள். ஆம், பல நூறு வருஷங்களுக்கு முன்பதாகவே தீர்க்கதரிசனமாக தாவீதூடாக இந்த சம்பாஷணை அங்கே சொல்லப்பட்டது. அந்த காரியம் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்திலே அங்கே நிறைவேறுகின்றது. ஆகவே இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சரீரத்துக்கு எடுத்ததான தாகத்தை கூட அந்த பொறுப்பை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் அவர் தியாகம் செய்து கடைசி நேரத்தில் தன்னுடைய சரீரத்துக்கு தேவையான தாகமா தாகத்துக்குரிய தண்ணீரை கேட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனங்களை வாசிக்கும் போது கூட முன்மாதிரியாய் காணப்படுகிறார். எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், இல்லாவிட்ட ஒரு திருச்சபையாக இருக்கலாம், இல்லாவிட்ட ஒரு குடும்பத்திலேயாக இருக்கலாம். எங்கெங்கு நாங்கள் என்னென்ன ஸ்தானத்தில் அமர்த்தப்பட்டிருக்கிறோமோ அங்கே நமக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் கூட அந்த பொறுப்புகளை நாங்கள் நிறைவேற்றி முடிக்காத அளவுக்கு நம்முடைய சொந்த நம்முடைய சுயமான தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி முடித்து அதற்கு பின்பதாக அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இல்லை இல்லை, எங்களுக்கு மேலே இருக்கிறதான அதிகாரிகள் நமக்கு பொறுப்புகளை தரும்போது அதை சரியான நேரத்திலே சரியான விதத்திலே நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் பிதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவன் கொடுத்ததான அந்த பொறுப்பை அழகாக நிறைவேற்றி அவர் முடிப்பதைப் போல நமக்கும் பலவிதமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைப் போலவே நாமங்களும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு முடிந்த வரைக்கும் எங்கள் சரீரத்தை ஒடுக்கி தியாகம் செய்து பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். ஆகவே இந்த சத்தியத்தை பார்க்கிற ஒவ்வொருவரும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவைப் போல முன்மாதிரியாய் வாழுவோம். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.